முஸ்தபா அப்படியே பின்னாடி வா முஸ்தபா.
ஆன்மீக பயணம் எந்த எந்த அளவுக்கு ஆன்மீக பயணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியுது இந்த நா- இந்த காலகட்டத்தில்?
சார், உங்களுடைய முதல் ஆன்மீக பயணமும் இப்போ போயிட்டு இருக்க ஆன்மீக பயணமும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் கிரியேட் பண்ணுது சார்?
மைக் வாயில வாங்கிக்கிறேன்.
மைக்க பின்னாடி எடுப்பா,
தலைவா கொஞ்சம் பின்னாடி வாங்க எல்லாம்.
பின்னாடி வாங்க.
பேசுங்க தலைவரே.
ஒரு இடத்துல நிக்காதீங்க.
மைக்கு மைக்கு கீழே இருக்கு.
மூணு வருஷமும் நான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது அனுபவம் தான்.
இந்தியாவுக்கு ஆன்மீகம் அஹ், எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்கு இல்லைங்களா, உலகத்துக்கே ஆன்மீகம்.
நான் கேமரா கொஞ்சம் பின்னாடி வாண்ணா. அஹ், பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறதுன்னு நீங்க கருதுறீங்க?
ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி, சமாதானம்.
ஒரு புது இந்தியா பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு?
வழி விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, அவ்வளவுதான் பேசுனாங்க.
வேண்டிக்கிறேன். நன்றி நன்றி, thank you sir.
ஓடுறீங்க, இருங்க எல்லாரும் ப்ராப்ளம் இருங்க. முஸ்தபா அப்படியே பின்னாடி வா முஸ்தபா எடுத்துட்டு.
ஆன்மீக பயணம் எந்த எந்த அளவுக்கு ஆன்மீக பயணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியுது இந்த நா- இந்த காலகட்டத்தில்?
அண்ணா
ரொம்ப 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 முக்கியம்.
சார், உங்களுடைய முதல் ஆன்மீக பயணமும் இப்போ போயிட்டு இருக்க ஆன்மீக பயணமும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் கிரியேட் பண்ணுது சார்?
மைக்க பின்னாடி எடுப்பா,
தலைவா கொஞ்சம் பின்னாடி வாங்க எல்லாம்.
பின்னாடி வாங்க.
பின்னாடி வாங்க.
எல்லாம் வாங்க, ஒரு இடத்துல நிக்காதீங்க.
இல்லைங்க, முதல்ல போயிட்டு அதை பற்றின அனுபவம் வந்து கிடைச்சது பிறகு தான் ஒவ்வொரு வருஷமும் நான் போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது அனுபவமாக இருக்கும்.
இந்தியாவுக்கு ஆன்மீகம் அஹ், எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்கு இல்லைங்களா, உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை. உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை.
அஹ், ப- பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறதுன்னு நீங்க கருதுறீங்க?
ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி, சமாதானம். ஓகே, கடவுள் நம்பிக்கை. Thank you, thank you, thank you.
ஒரு புது India பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு?
வழி விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, அவ்வளவுதான் பேசுனாங்க விட்டுருங்க.
வேண்டிக்கிறேன்.
முஸ்தபா அப்படியே பின்னாடி.